ஆம்புலன்ஸ் போகுது. இந்த Accident ஒன்று ஆயிட்டுது, பெரிய Accident. ஆட்டோவும் பட்டாவும் மோதி ரத்தகம் இல்லாங்கடா. ஓ மாட்டுது.
ஒரு ஆள் குடிச்சிருந்த இந்த மாதிரி எல்லாம் கதை
உள்ள ஆட்டோ உள்ளவே ரத்த காயம். இறந்தாங்களே அவைக்கு ஆ சிலையா காட்ட
இறந்தாங்க நக்கல். மருதனாமடத்துக்கே அடையாளம்னா ஆஞ்சநேயர் தான்.
பாருங்க, இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. ஆக்சிடென்டால ரோட்டெல்லாம் பிளாக் ஆன மாதிரி. Welcome to two K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் துவா?
யாழ்ப்பாணத்துல தட்டாரி சந்திலாம் நிற்கும்.
தட்டாதேரு சந்திலாம் நிற்கிறோம். ஏன் இங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் தட்டாதேரு சந்திலேருந்து மருதனாமடம் சந்தி மட்டும் இந்த வீடியோவோட காட்ட போகிறோம். அதாவது என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குன்னு
இப்போ எப்படி இந்த இடங்கள் மாறி இருக்கு, அதாவது இருபது வருஷத்துக்கு முதல்ல எப்படி இருந்தது, இப்போ என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, டெவலப் ஆகிருக்கா இல்லை ஏதாவது குறையா நிறையா தான் பார்க்க போகிறோமே.
பார்க்க போகிறோம். என்ன அது என்னென்ன மாற்றங்கள் தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல இந்த வீடியோ முடிஞ்ச அளவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
முக்கியமாக வெளிநாட்டில இருந்து பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே.
அவையை மிஸ் பண்ணுவாங்க, இந்த இடம் எப்படி எப்படி மாற்றங்கள் நடந்துன்னு பார்க்க முடியாமல் இருப்பீங்க.
அவங்க இந்த மிஸ் பண்ணுவாங்க உண்மையாக அவங்களோட ஏரியாக்களை.
அப்போ இந்த வீடியோவோட பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் எங்களோட டூ கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தட்டாதேரு சந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கடை இருக்கு, என்ன
ஓ, இது கொஞ்சம் ஃபேமஸான கடை.
ஃபேமஸான கடை. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Gunaratnam tyre and battery centre. மற்ற இந்தியாவில் ஃபார்ம் இருக்கு, என்ன மீன் ஃபார்ம்.
இதில் எல்லாம் இது இப்போ வந்தது, இதுக்கு முதல் இது ஒன்று இருந்தது மல்டி ஃபார்ம்.
இதில் இருந்த மல்டி ஃபார்ம் உண்டு. இதில் நானுமே வாங்கியிருக்கிறேன் மீன்கள், மற்ற மோட்டர் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். மற்ற இந்தியாவில எல்லாம் கடையில் பூட்டு என்ன, குறிப்பாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது ஒரு பெரிய விஷயம் என்ன.
மற்றது ஓ இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஓ இங்கே வந்து டைமண்ட் ஹோட்டல்.
மற்ற இந்தியாவில் டைமண்ட் ஹோட்டல் என்ன, ஆ இந்த பஸ் பஸ்காரன் அவர் வெடிச்சு முடிக்க போகிறான். ஆ இங்கே கிட்ஸ்.
ஓ மற்ற இந்த பிரபலமான கண்ணங்கடை.
ஆ கண்ணன் உணவா வந்த.
கண்ணங்கடை தெரியாதாக்கள் யாழ்ப்பாணத்துல இல்லையோ.
ஆ அதுக்கு பக்கத்தில் இந்தியாவில் ஒரு பலசர கடை இருக்குது. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது,
இன்னைக்கு எல்லா கடையும் நோம்பலா பூட்டி தான் இருக்கு.
பூட்டி இருக்குது. அது ஒரு மைனஸாக போச்சு நமக்கு.
இந்த இது ஒரு இப்போ உடுப்பு கடை புதுசாக திறந்துருக்குறாங்க.
ம் மற்ற இந்தியாவில் மண்டபம் இருக்கு என்ன, அதாவது திவ்ய மஹால் மண்டபம்.
மண்டபம் என்ன மண்டபம்?
இங்கே பார்த்தீங்கன்னா
திவ்ய மகால் மண்டபம். இன்றைக்கு என்ன ஃபங்க்ஷன் நடக்குது.
இன்றைக்கு இங்கே ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. இந்த நல்ல நல்ல மண்டபம் என்ன இங்கே பாரு.
நைஸாக போனால் சாப்பிடலாம். நல்ல மண்டபம், நைஸாக போனால் சாப்பிடலாம் போமே.
ஓ மேடம் நைஸாக போனால் சாப்பிடலாம். இந்த எல்லாரும் இங்கே பாருங்க ஃபேனுகள் அந்த கடையில் இருக்குது. இந்த இந்த வீட்டை இல்லை பிரம்மாண்டமாக இருக்குது.
ஏ இது என்னப்பா கூட்டப்பா பிரமாண்டம்.
இந்த வீடியோவில் படியாக காட்டிலாம் கிடக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பை பதினாறு கோடியில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோயில்.
கன்னடா அண்ணா என்ன இந்த பாபிக்யூ ரெஸ்டாரண்ட் டிஎஸ் இந்த ஒரு பேக் கடை ஒன்று திறந்துருந்தாங்க.
ஓ கனடா அண்ணா. இதுல ஒரு புதுசாக கடை ஒன்று திறந்துருக்கு சார்.
இந்தியாவிலேயும் மற்றது ஒரு மேக்கப் கடை உண்டு. அப்படி
மற்றது எவ்வளோ ரம்புட்டான் போட்டிருக்கு சார்.
ராம் பொய்யாக்கா மங்குஸ்தன்
அண்ணா ரம்புட்டான் எவ்வளோ அண்ணா? ரம்புட்டான் இருநூறு எவ்வளோ? எத்தனை? பதினாறு. இப்போ எட்டு ரூபாய், எட்டே போகுது நூறுரூவாய்க்கு. நூறுரூவாய்க்கு எட்டா? இப்போ விலை கூடிட்டேனே. ஆ ஓகே ஓகே.
அது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பழக்கடை என்ன பக்கத்தில் பக்கத்துல.
அவங்க தான் அவங்க நான் பழக்கடை.
அதான்
ஆனால் மக்களே, நீங்கள் உங்கள் ஏரியாவில் இப்போ ரம்புட்டான் விலை கூடிட்டா இல்லையான்றது.
என்ன மாதிரி அவர் என்ன விலை ஒன்று?
டேய், இது நூறுரூவாய்க்கு எட்டு. முதல் வந்து நூறுரூவாய்க்கு இருபதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ இந்தியாவில் ஒரு மாலை கடை இருக்கு பாருங்க.
ஓ
மற்ற இது பார்த்தீங்கன்னா நாச்சிமார் கோயில். இது இது ஆ பாருங்க நாச்சிமார் கோயில்.
காட்டுங்க, நல்ல பிரம்மாண்டம் காட்டு.
இது இந்த முன் ஒழுங்கேக்கான் யூனிவர்சிட்டி இருக்கு. யூனிவர்சிட்டி ஒழுங்க.
இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள் எல்லாம் வந்து இருக்கணும்.
ம் அது இதான் நாச்சிமார் கோயில் பாருங்க.
நல்ல யூனிவர்சிட்டி இருக்கு,
ரோட்டு கரையோட அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
நல்லா இருக்கு. நல்ல சிற்ப வேலைகள் எல்லாம்.
ம் ஓ நல்லா இருக்குது. நீங்கள் தார சப்போர்ட்டை பொறுத்து தான் நாங்கள் தொடர்ச்சியாக இப்படியான காணொலிகள் எடுத்து போட்டு இருப்போம். அதாவது இடங்கள் சம்பந்தமாக போடுவோம்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த அடுத்தது எந்த இடத்த போடுறது?
முதல்ல நாங்கள் இப்படி போட்டிருக்கோம், ஆனால் அதுகளுக்கு நீங்கள் சப்போர்ட் கொஞ்சம் குறைவாக தந்துட்டீங்களே. இப்போ இதுக்கேற்ற மாதிரி நல்ல சப்போர்ட் ஒன்று தந்தீங்கன்னா நாங்களும் அடுத்த முறை வேறு வேறு காணொலிகளை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து போட்டு இருப்போம். வேறு இந்த வடக்கடை பூட்டிக்கிறாங்க.
வடக்கடை பூட்டி கிடக்கு.
நான் இன்றைக்கு ஞாயிறு ஆ அதாவது நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்க பார்த்துருக்க
இந்த இதுல ஜால் சூப்பர் சேல். ஓ எது எடுத்தாலுமே நூறுரூவா. மலிவு மலிவு
மாலு மாலு எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவாலேருந்தே அவங்ககிட்ட இருக்குது.
நூறுரூவா.
மற்ற இங்கே நகைக்கடை இருக்குது. ஏன்னா கடைகளெல்லாம் பூட்டி இருக்கு. இந்தியாவில் வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த
என்ன வீடுகள் எல்லாம் கொஞ்சம் அந்த என்ன முத்தங்கள் எல்லாம் இல்லாம நான் இருக்கு.
ம் ம் மெயின் ரோட்டில் இருக்குது.
ஏன்னா மெயின் ரோட்ல இருக்கிறபடியால
இதெல்லாம் நேமான வெளியாக இருக்கும். வேணும் இப்போ கோடிக்கணக்கு தான்
இது எப்படி இப்ப ஒரு பத்து கோடி, எட்டு கோடி, அஞ்சு கோடி அப்படிதான் போகும்.
அப்படி தான் பெருமனு ஏக்கரன்.
ஓ ஏற்கனவே நீங்க செல்வா செல்வா ஹோட்டல்ல கொத்து வேற லெவலுவாங்க.
மாதிரி இந்த ஃபேமஸான நியூ செல்வா. ம் நியூ செல்வால கொத்து வேறு லெவல் எல்லாம் சொல்லுவாங்க.
மற்ற இந்த அங்கால செல்வா, இங்கால செல்வ மகா யார் ஆ தொலைச்சிருப்பாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தா. ம் செல்வ மகால் அவங்க செல்வ ஆ என்ன உங்களுக்கு முடிச்சிருப்பாங்க ஆட்டோக்கார் செல்வ மகால் இங்கே இங்கே ஓ இங்கே வர அவங்களுக்கு குளமா திடீரென்னு உங்களுக்கு ஆ இங்கே வந்து ரெண்டு மீட்டர் ஒரு மீட்டர் இருநூற்றம்பது ரூபாய்.
முடி கைகள் என்ன கைகரம். ஓ ஒரு மீட்டர் இருநூற்றம்பது ரூபாயா மலிவு.
இந்த செல்வா பேலஸ் ரெண்டு மூணு ரெண்டு மண்டபம் இருக்குது எங்கள்கிட்ட.
இது செல்வா பேலஸ்
அதே இந்தியாவில் ஸ்டார் ஃபுட் சிட்டி இருக்கு.
இங்கால ஸ்டார் ஃபுட்.
இங்கே பாருங்க பாருங்க ஸ்டார் ஃபுட் சிட்டி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மை உண்மை. இந்த இப்போ புதுசாக திறந்துக்கிறாங்க அம்மா.
ஆமாம் கேக்ஸ் வேல் கேக்ஸ் இதுவும் கொஞ்சம் ஃபேமஸான கேக் கடை.
இங்கால வேல் வேல் கேக் பாருங்க. ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணினோம்.
ஆ ஆ அது அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபேமஸான கோலையம் கேக்குக்கே ஃபேமஸ் ஆனது.
பூவாலயம் கேக்கு ஃபேமஸாக.
அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் ரம்புட்டான் போட்டு விற்கிறவங்களும் ஆக்கலையான அங்கால என்ன வேறு இதில் பழ கடையில் இதில் பழகம் எல்லாம் விற்கிறாங்க.
அது அங்கால அங்கால கொஞ்சம் அங்கால. இது இப்போதான் திறந்தவங்க.
அது நார்மலாக பலசர கடையாக இருந்தது, இப்போ பழங்கள்.
நான் இது எடியூஸ் எடியூஸ்
ஆ எடியோஸ் டியூஷனா ஓகே இதான்
இங்கே கொஞ்சம் புதுசாக கட்டமெல்லாம் கட்டிருக்காங்க, காட்டுங்க.
கட்டுறாங்க. இந்த என்ன வரப்போதோ தெரியலை. இந்தியாவில் சலூன் இருக்குது. ஐயோ எல்லா கடையிலும் போட்டு தான் இருக்குன்னு பாருங்க.
ஓ
இன்றைய ஞாயிற்றுக்கிழமை வேண்டபடியாக பிழைச்சி போச்சு எல்லாமே.
நான் இன்னும் ஒரு நாள் நான் படிவா கேகே சோட்டை கடை திறந்துருக்கு.
வடிவாக காட்டுறோம். இதை காட்டுறேன், முருகனை காட்டுறேன், கும்பிடுங்க. அதோ தான்
ஆ ரோர் வேற இஞ்சால இங்கே வீடு திருத்துறாங்க.
இங்கால கொக்கில் கிண்டு வீடு திருட்டுறான். ஓ இங்கால கொக்கில் இந்த கடை.
கொக்கிலண்டேனே
ஓ இது என்ன சரவண
கொக்கிலண்டையும் பாருங்க. மற்ற சரவண அவன் சைவ உணவகம். இஞ்சால பிஓசி பேங்க் இருக்கு.
இங்கே வந்து நூடில்ஸ் நல்ல.
ம் அங்க அதுல ரெண்டு பேர் குனிஞ்சோண்டு போய் தெரியக்கூடாது.
ஓ ஆ கப்புள் சால்
அப்புறம் சொல்ல பாருங்க, இஞ்சால ஒரு ஜூஸ் கடை, ஒரு மேங்கோஸ் ஒரு ஜூஸ் கடை இருக்கு.
இங்கால போய் ஜூஸ் கடை இருக்கு.
ம் மற்ற இங்க இங்க அடிசில் குவளையும் அடிசிலும் ஒரே ஒரே ஆக்கெல்லாம் ரெண்டும்.
இங்கால அடிசா அடிசில காட்டுங்கப்பா. ஓ ஓ பிரபலமான கடை.
இவர் பிரபலமான ரெண்டு கடை. இது கொக்கில் மார்க்கெட் என்ன, கொக்கில் மார்க்கெட்டுக்கு வந்துட்டு இங்கே பாருங்க பழ கடைகள் இருக்கு.
ஓ மார்க்கெட் மார்க்கெட் மார்க்கெட்.
இந்த இவங்க கூட ஞாயிறுல கூட பூட்டையில என்ன, ஞாயிறுல கூட பிஸ்னஸ் செய்கிறாங்களே என்ன, உழைக்கணும் என்னடா.
ஓ ஆ
இந்த வாசனா இதுவும் ஒரு பிரபல்யமான கேக் கடை.
கேக் கடை உங்களுக்கு கிடக்க இந்த ஆச்சினே காட்டு, ஆச்சி பூட்டு.
ஆச்சின்னு அந்த கடை பூட்டி கிடக்குது.
ஓ பரவாயில்ல கடை.
ஐயையோ, அதே ஒரு நாள் தனி வீடியோவா போடணுமே மக்களுக்கா.
ஓ தனி வீடியோ.
அந்த ஆச்சின்ற மரவழி பொரியலுக்கு அடிமையான.
இது எவ்வளோ கேட்போம்.
ஆ
அண்ணா நூறுரூவாய்க்கு எவ்வளோ?
நூறுரூவா எட்டு பேரும் நண்பா.
இப்போ விலை கூடிட்டா
எட்டா?
இல்லை கூட்டிட்டு
அண்ணா கடும் விலையாக.
போடுவோமா?
சரி ஓகே.
மங்குஸ்தானம்
எவ்வளோ மங்குஸ்தான் எவ்வளோ?
மங்குஸ்தானம் போடுறோம்டா போடலாம்.
எவ்வளோ கிலோ?
கிலோ ஒரு அறுநூறுவா போடலாம்.
அறநூறுவா.
அறுநூறா? ஓகே.
சரி ஓகேண்ணா, விலை கூடின. ஓகே பாய் அண்ணா பாய். பார்த்தீங்க மங்குஸ்தான் அறநூறுவா என்ன?
இந்த மங்குஸ்தான் பிரச்சனை இல்லை.
நான் முந்த நாள் நானூறுரூவாய்க்கு வாங்கினேன்.
மங்குஸ்தான் மங்குஸ்தான் அது நார்மலாக கொஞ்சம் விலையாக தான் இருந்தது.
ஓ ஆ
ஆனால் ரம்புட்டான் வந்து இருநூறுவாய்க்கு நாற்பது ரம்புட்டான் கொடுத்த காலம் போய் இப்போ இருநூறுவாய்க்கு பதினாறு.
ம் பதினாறு என்ன?
அதாவது தொடக்கத்தில் எப்படி இருக்குமோ,
ஏய் முந்த நாள் எவ்வளோக்கு வாங்கினேன் தெரியுமா ரம்புட்டான்?
டேய் நூறுரூவாய்க்கு பதினாறு விற்றவங்க தான்.
இருநூறுவாய்க்கு இருபத்தஞ்சு வாங்கினான்.
ஆ இந்த இதை காட்டுறா டேய், நம்ம தன்மையான.
ஆ இந்தா பாருங்க vehicle sales centre Jaffna vehicle sport matter. இந்த பெட்ரோல் செட் இருக்கு.
ஓ ஓ
இதை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்தா இது ஃபோக்ஸ் jaffna, இது இல்லை என்ன, சரி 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 டப்புன்னு பொசுக்குன்னு இதை காட்டி விட்டேன்.
அது இதையா
ஆ இந்த இதான் ஃபோக்ஸ் jaffna. அது ரெண்டுமே ஒரே பெயிண்டிங்கில் இருக்கிறாள் அப்படி இருக்கு.
இல்லை இல்லை சும்மா காட்டி போட்டு.
இங்கே தான் கொஞ்சம் செலிபிரிட்டிஸ் மேலெல்லாம் இப்போ வந்து நின்ற வேணா ரீசெண்டாக.
அப்போ நான் வெளியில் நிற்க யார் உள்ள?
ஆ நான் செலிபிரிட்டிஸாக சொல்கிறேன்டா.
ஆ அப்போ நாங்களே பிக்கஸ்ட் செலிபிரிட்டியின் தொட்டிலடி.
என்ன தொட்டிலடி பிக்கஸ்ட் செலிபிரிட்டி என் ஆலங்குழாய் மீ இவர் தொட்டிலடி. இந்த வேறங்க இந்தியாவில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது, பக்கத்தில் வைக்கலாம்.
ஐயா ஐயா இங்கால
மற்ற இந்த தா பாய்ஸ் உடுப்பு கடை இருக்குது.
மல்லி குறுக்கால ஓட்டுவிட்டா.
நான் குறுக்க இந்த கௌசிக்கு இந்த இந்த சாப்பிட்டு போங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இப்போதான் செய்தோன்னு இருக்காங்க.
ஓ ஓ டூ வீடியோ போட்டதுதான்.
ஆ
அதனால நீங்களே யோசிங்க மக்களே.
பாருங்க எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் இருக்கலாம். இந்த என்ன ஊஞ்சல் செய்கிறாங்க. ம் ஆனால் ஞாயிறுலையும் கடையில் திறந்து இருக்கணும் தானே என்னடா, முழு ஃபுல் டைமாக செய்கிறாங்களும் இருக்குது தானே என்ன.
எவ்வளோ மாட்டோம் அது சில பாதி கடை. ஓ உங்கள் கடை ஞாயிற்றுக்கிழமையில திறப்பு தானே? அரணு அரணே
அரை நேரம் அரை நேரம் அதே நாங்கள் ரீசெண்டாக தான் அரை நேரம் ஆக்கினோம். இல்லாட்டி கஷ்டம் குட்டி.
ஆனா சூப்பர் கடை இருக்கு. உண்மையா இந்த ஞாயிற்றுக்கிழமைனால மக்களே இந்த என்னன்னு சொல்றது, இந்த போதை பொருட்களை பாவிச்சுட்டு கிடந்தாங்க நக்கல்கள்.
ஆ அது சரி, சும்மா கிறந்தாங்களே அவைக்கு. ஆ எங்களுக்கு இருக்கிற சோழிகளுக்கு ஒதுக்களுக்கும் போய் என்ன.
உண்மையா இது இந்த என்ன இல்லை அதுல இப்படியான ஆட்கள் வைக்கும்.
ம் மற்ற இங்கே கிரீன் தூசணத்தால் பேசிய நபர் உங்கள் துவா பதட்டம்.
இந்த மருத காட்டு மருத மருது மருது.
மருதம், இந்த மருதம் மருதம் ஹோட்டல் இப்போ பாருங்க, இது ரீ ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க திருப்பி.
ஓ ஓ
நான் இதுக்கும் காணொலி எடுத்து போட்டிருக்கேன் ரிவ்யூ பண்ணி.
அப்ப நீங்க எல்லா இடமும் போயிருக்கீங்களா?
நாங்கள் ஆல் ஏரியா சாப்பாட்டு கடைண்டாவே நம்ம தான் நம்ம தான்.
ஆ அங்கே நோர்த் பவர் ஃபேமிலி மார்ட்டை காட்டு காட்டுங்க, ஒரு நல்ல ஒரு super market.
இங்கே பாருங்க, North Bay Family Mart super market.
ஓ இது வந்து உப்புமடை சந்தியில் இருக்கிற கோயில் என்ன, ஒரு பிள்ளையார் கோயில்.
இந்த அதோட ஒரு கோயிலும் இருக்கு, உப்புமடை சந்தி. என்ன இங்கே கூடுதலாக இப்போ பில்டிங்குகள் கட்டுப்பட்டு இருக்குது.
இப்போ எல்லா பிஸ்னஸ் தான்.
என்னடா ஆ
ஒரு பிரபலமான ஜூஸ் கடையை நோக்கி நாங்கள் இப்போ போய்
ஜூஸ் கடையை நோக்கி வந்து இருக்கோம். வேணா இது ஒரு ஒரு நல்ல வளர்ச்சி என்ன அவங்க அஞ்சு வருஷம் பூர்த்தி செய்திருக்காங்க.
ஓ ஒரு ஐந்து வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ள எப்படி இதுல எல்லாம் முதல் தொடக்கத்துல என்ன ஒரு ஜாம் மரமும் ஒரு கொட்டிலும் தான் இருந்தது. இப்போ எப்படி ஒரு பிரம்மாண்ட மாதிரி.
மூடி இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஜூஸ் கடை.
ஓ நாங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்து வந்து குடிச்சிருக்கோம்.
ம் ஷேரோ பெதுப்பகம் அப்படி குட்டி குட்டி கடைகள் எல்லாம் திறந்து தான் இருக்குது.
அங்கால my பீஸா இந்த my பீஸால வந்து எப்பவுமே வைப்போம்.
My பீஸா இந்த ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்.
ஓ
அவங்க அந்த ஃபேஸ்புக் பேஜை செக் பண்ணி பாருங்க, எப்பவுமே ஆஃபர் கொடுத்தோண்டே இருப்பாங்க. இவங்கள்ட்ட ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிளாஸும் செய்கிறாங்க அதோட.
இவங்கண்ட அவங்க அது மட்டும் இல்லை, பிரியாணி கப்பன்னு இன்னும் ஒரு கடையும் வச்சுக்கிறாங்க.
ஆ அதோட சேர்த்து தான் அந்த அதுவும் இருக்குது.
ஓ அந்த பிரியாணி கடை வந்து உண்மையாக ஒரு டேஸ்டான கடை.
டேஸ்டான கடை.
அதுவும் என்னோட கொஞ்ச நேரத்தில் வந்துடும், அதையும் காட்டுறோம்.
நான் ஒரு ரெ ரெண்டு மூணு வருஷம் அதை டேஸ்ட் பண்ணி.
ஆ ஆ
ம் என்ன நான் அங்கே தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தேன்.
படிச்சீங்க, படித்ததான் மிச்சம்.
படித்தா மிச்சம் இப்போ யூடியூப் செய்கிறோம்.
அஞ்சால ஒரு ஹவுஸ் ஒன்று.
ஆ பி பிஎஸ்எம் ஹவுஸ் வேற கடையிலெல்லாம் பூட்டி இருக்கு. இந்த இது ஃபேமஸான சைவ கடை, இணுவை சைவ உணவகம்.
ஓ இதான் காட்டா இடுவை ஃபேமஸான. ஓ அப்போ எவ்வளோ மாற்றங்கள் வந்துட்டேன்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியா இந்த ரோட்டு சன பழக்கமும் குறைவாக இருக்கு. ஏண்டா வேலை போகிற ஆக்கள் எல்லாம் ஓ இங்கே வரும்.
இப்போ எல்லா டீமும் யாழ்ப்பாணம் தான் நிற்கும்.
ஆனால் ஞாயிறுல கடை திறக்கிற ஆக்களும் வியாபாரம் தானே. ஏண்டா எல்லாரும் பூட்டினா ஒருத்தன் திறந்தா வியாபாரம் தானே.
அதான் நீங்கள் யாரோ லீவு யாரோ
ஆஹா ஆறாணி நாங்கள் ஃபுல் டைம் இந்த ஆக்கி விட்டோம். இந்தா நாங்கள் சொன்ன பிரியாணி கப் பார்த்தீங்க, அங்கே கனடா டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ன்றாங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி.
ஹாஸ்பிட்டல்
இந்த ஆ அதெல்லாம் இன்ஸ்டிடியூட் இன்ஸ்டிடியூட் தெரியுமா பையனாங்க அவக்குண்டு வாசிக்க வரையாது.
அங்கால பெரிய மக்களே.
அதெல்லாம் பிரியாணி கப்பும் இருக்கு. குறிப்பாக இப்போ என்னத்துக்கு எவ்வளோத்த வந்துட்டோம்,
இப்ப இணுவில் கந்தசாமி கோயில்.
இணுவிலுக்கு வந்துட்டோம். வேணாம், இணுவில் கந்த சுவாமி கோயில் அடிக்கும்.
இந்த இதால எப்படியா போனீங்கன்னா இணுவில் கந்தசாமி கோயில் பார்க்கலாம்.
இணுவில் கந்த சுவாமி கோயில் என்ன?
வடிவா காட்டுங்க அந்த முகப்பை.
ம் ம் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல பிரம்மாண்டம்.
இணுவில் கந்தசாமி கோயில் முன் முகம் காங்கேயன் வெதுப்பா.
ம் முக காங்கேயன் வெதுப்பகம்.
வாங்க ரெண்டாவது பிரான்ச் ஆகும் வேணா
ஆ சரி, அவங்களுக்கு நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ஆ அவங்க கொஞ்சம் ஃபேமஸ் தான்.
ஆ
பாருங்க, இதுல எல்லாம் கடைகள் திறந்துருக்கு, பாத்திர கடைகள் எல்லாம், இந்த குட்டி குட்டி கடைகள் எல்லாம் திறந்துருக்கு.
ஓ
இந்த ரோடு கொஞ்சம் எம்டியாக இருக்கு. இந்தியாவில் ஒரு கராச்சண்டி இருக்கு, வாகன பைக் கராச்சண்டி இருக்கு.
பைக்கு
இந்த அதுவுமே இந்த நாளில் திறந்துருக்கு.
இங்கே ஒரு குட்டியா மேலே கிடைக்காது என்ன பார்க்க வடியா இருக்கு.
இங்கே மரக்கறி மரக்கறி விற்கிற வடையா இருக்கு. ம் இந்த ஸ்கூல் வந்துட்டு இந்த வைத்திலிங்கம் நடராசன் மகோத்தம்.
இந்த பாருங்க, இந்த ஸ்கூல்ல ம மத்தியானம் எனக்கு இணுவில் மத்திய கல்லூரி.
ம்
இதுல எனக்கு ஒரு போட்டியெல்லாம் நடந்தது. நான் வந்தேன் நான்
நானும் வந்தேன் நானும் வந்தேன். அது ராமாக்கு வந்தேன்.
ராமாக்கு வந்தேன்.
ஆ ராமா போட்டி நாடகம் தான்.
ஆ வாழ்க்கையே வாழ் வாழ்க்கையே ஒரு நாடக மேடை.
இந்த இதுவும் ஒரு மண்டபம் தான், நல்ல ஒரு மண்டபம் உண்டு
இப்போ பூட்டிட்டாங்களே இருக்கு தெரியும்.
இருக்கு இருக்கு. அண்டையத்தை நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அக்ஷயா மகால், அக்ஷய மகால். இந்த இந்த கடைகள் எல்லாம் பாருங்க அப்படியே இருக்குது. இதெல்லாம் வாடகை திருப்பி செய்து வியாபாரம் செய்தா என்ன மாதிரி ஓடும் என்ன?
ஓ
இந்த பாருங்க, என்ன போய் பாருங்க. இந்த இணுவில் மத்திய பேருந்து தரிப்பிடம், மற்றது இந்த ஹாஸ்பிட்டல் என்ன பிரைவேட் மெக்லோட் ஹாஸ்பிட்டல் இருபத்தி நாலு மத்தியம்.
இதுக்கு என்ன நல்ல பேர் சொல்லுவாங்க, மெக்லோட் மெக்லோட் ஹாஸ்பிட்டல் இருபத்தி நாலு மணி நேரம். ஓ
ஆ பிரைவேட் ஹாஸ்பிட்டல். மற்ற இந்தியாலையும் கடைகள் இருக்கு பாருங்க. இந்த
இருபத்தி நாலு மணி நேரம்னால ஒரு பெரிய சேவை தானே.
ம் ஆ மிஸ்டர் பீன் கடை இந்தியால மாறிட்டு என்ன எதிரா, இந்த எதிரா வந்துட்டுது.
எங்கன்னா மக்கள் இந்த நலன் கருதி தான் அது. எது
இந்த எதிரா அதுல இந்த இடம் மாதிரி இப்போ எதிரா வந்துட்டு இந்தியாலையும் ஒரே லக்ஷ்மின்ற ஒரு சைவ உணவு கடை ஒன்று இருக்கு.
ஓடோ
ஞாயிற்றுக்கிழமையில யார்ப்பா சைவம் போவாங்க எல்லாரும்.
ஆ தம்சப் தம்சப்.
தம்ஸ்அப். ஆ இதெல்லாம் இருக்கு என்ன தம்ஸ்அப்
ஓ
பாருங்க. டியூஷன் போட்டு போகிற பிள்ளையெல்லாம் போயிட முடியும். மற்றும்படி சனம் புழக்கம் குறைவு. இந்த ரோட்டுக்கு இது என்ன போய் நல்ல நீ நல்ல நீட்டாக வரும் என்ன.
இந்த வீட்டை காட்டுறோம். நல்ல பிரம்மாண்டமான வீடு கட்டி கொண்டிருக்காங்க. ஓ நல்லா நீட்டாக வரும். நாங்கள் அப்புறம் எடுத்து போடுவோம்.
ம் பாருங்க, சனப்புழக்கம் எப்படி குறைவாக இருக்குது பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைண்டாவே சனப்புழக்கம் குறைவு தான். ஆனால் படியெல்லாம் நல்லா ஃபன் பண்ண தெரிவாங்களே.
ஓ
நாங்கள் இப்படியே வீட்டை போய் படுக்க சரி நித்திர உள்ள.
ஓ ஏய் நாங்களும் போக போகிறோம்.
அடா நாங்கள் இல்லை, நீ நீங்கள் ஃபன் பண்ண போடியல.
ஓ நான் பன் பண்ண போகிறோம்.
நான் நான் அப்போ
ஓ நாங்கள் தெரியும்.
நீங்கள் ஒரே ஃபன் மாதிரி தானே.
ஓ இப்போ என்னதை உழைக்கிறோம், பன் பண்ணணும்.
தெரிஞ்ச அது. ம் அப்போ எவ்வளோ வருமானம் பெறும் உங்களுக்கு அவங்களுக்கு?
வருமானங்கள் என்னப்பா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி.
ஆ அப்படித்தான் வரும் என்ன கஷ்டம். சரி அது சரி. ஆ இங்கே வேறுங்க இவ
ஒரு மரம் இது என்ன
ம் மரக்காலை ஒன்று இருக்குது. மற்ற இங்கே ஜிம் இருக்குது.
மற்ற இதில் ஒரு ஜிம் ஒன்று இருக்குண்ணா.
இந்த மேலே தேர்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோர் ஆ third ஃப்ளோரில் ஒரு gym gym இருக்குது தேர்ட் ஃப்ளோரில்.
Third floor, second floor, second floor.
Second floor ஆ மற்ற இஞ்சால பஸ்ஸுகள் கடத்தொகுதி கடத்தொகுதியில் வாடகைக்கா?
இது கடை தொகுதியெல்லாம் வாடகைக்கு விட போகிறாங்களே அப்படிதான். நல்ல பெரிய நடந்து ஒன்று இருக்கு, வேலைப்பாடு நடந்து ஒன்று இருக்கு.
ஆ இது திறந்தா தான் அப்படியே தெரியும்.
ஏ இதை காட்டுது எங்க ஆஞ்சநேயர்.
அப்படியே இஞ்சோ ஆஞ்சநேயர் சிலையாக காட்டாது.
மருதனாமடத்துக்கே அடையாளம்னா ஆஞ்சநேயர் தான்
ஆஞ்சநேயர் சிலையண்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இஞ்சால பழ கடைகள் இருக்குது.
எல்லா. அதை தாண்டி சந்தைகளுக்கே உங்களோட ஃபேமஸான சந்தை மருதனாமடம் சந்தை.
இந்த இந்த சந்தை மருதாமடை சந்தை பாருங்க.
எல்லாரும் தேடி வாரவ
இந்த பெட்ரோல் செட் இருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குது, பேக்கரிகள் இருக்குது, உடுப்பு கடைகள் இருக்குது. இதான் மருதாமடம் சந்தி.
மருதனாமடம் இங்கால கேம்பஸ் இருக்குது, அங்கால இது இருக்குது, எதண்டா ஸ்கூல் இருக்குது, Ramanathan school.
கேம்பஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ், ஆ Ramanathan college, யா இந்த எல்லாமே இருக்குது.
Ah okay, சாரிவாஸ் மிக்சர் இருக்குது, பிரபலமானது.
இந்த சாரி பாத் மிக்சர், மற்ற இந்த பெட்ரால்ஸ் இந்த திறந்துருக்குங்கடா அண்ணன் இந்த கடை.
ஆ அண்ணன் அண்ணாண்ட கடை.
இந்த பெட்ரால்ஸும் திறந்துருக்கு. அப்படி எல்லாமே இருக்குது. என்ன குறிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்றதா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
ஆ இங்கே பாருங்க, அப்படியே போய் எனக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் நிற்கிது. ஏதோ ப்ரே Accident போல் என்னடா.
ஆமாடா, என்ன பிரச்சனை உங்களை பாங்க
நான் வீடியோ முடிஞ்சளவு தவிர்த்து கொள்கிறேன்டா, இதை பிரச்சனையாக போனாலும். இந்த பாருங்க ஆம்புலன்ஸ் போகுது. இந்த இந்த ஆம்புலன்ஸ் போகுது பாருங்க. Accident ஒன்று ஆயிட்டுது, பெரிய Accident. ஆட்டோவும் வட்டாவும் போகுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
பார்க்கவே நல்ல பயங்கரமாக இருக்கு உண்மையா.
ஓ சரியான Accident. ஆம்புலன்ஸில் போயினவே என்ன நடந்துச்சு வரிய
நாங்கள் வலிக்கிடுவோம் பார்க்கல வானத்தை உருக்குதான்
பாருங்க எப்படி இருக்குண்டு Accident.
தம்பி எங்க சேல ஆட்டோ
ரத்தம் இல்லைங்கடா இங்கே.
ஓமா அடிக்கிற நிலைமைக்கு அவன் அடிச்சிருக்கிறாங்க.
ரத்தம் இல்லைங்கடா.
மாதிரி என்ன பொடியான ஒரு
எந்த என்ன நடந்தது
நானும் பிரச்சனை வந்து ஆக்கள் சண்டைக்காக நானும் வந்தேன்.
பாருங்க எவ்வளோ ரத்த கரை இருக்கு இங்கே, ரத்தம் கிடக்கு பாருங்க.
என்ன நடந்தது தெரியும்?
இங்க மச்சான் இங்க வீடியோ இதை பார்க்க என்ன நடந்தது?
வீடியோ எடுத்து விட மாட்டாங்க. இல்ல யாருல பிள்ளைய அதை தான் கேட்கிறேன்.
உலகை நாங்கள் பார்க்க நாங்கள் நேரா நீ தான் நீ நீ வீடியோ எடுப்பு புலகரி பாப்போம்.
வீடியோ நீங்களே பாரு. ஆ
சுழட்டி எடுத்து விடுவாக்கா.
வீடியோ எடுத்து போடு. வேந்த அடுத்த அடுத்த பேருந்து யோசிங்க.
ம் சுழட்டி போட்டு விடுவோம் மடு இருக்கிறாங்க. உங்களோட படிக்கிறேன்னா தெரியுது.
வலிக்குது.
பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. ஆக்சிடென்டால ரோட்டெல்லாம் பிளாக் ஆன மாதிரியே போயிட்டு இங்கே ரத்த காயங்கள் ஃபுல்லாக ஆட்டோ ஃபுல்லாகவே ரத்த காயங்கள் தான்.
நான் பெரிய அடி விடுவேன். ஓ வேற டிப்பரும் டிப்பரும் அவர் அப்படியே அவர் டிப்பரும் நின்று அப்படியே அவர் இவர் இங்கே ஓவர்டேக் பண்ணி அப்புறம் பயத்தில் இவர் வந்த வருது டக்குன்னு அடி பிரேக் அடிக்கிறது. திரும்ப பட்டாளம் வந்து அடிச்சு நிறுத்தி அடிக்கிற அடிச்சான் திரும்பி அடியோட திரும்பி அந்த ஆட்டோ அடியோட ஆட்டோ திரும்பி நெட்டு மட்டும் அடிக்கிறா. அவன் வட்டா தான் என்ன கிடக்கு ஆட்டோ சென்டர் அடி நான் அடிச்சோன்னா ஆட்டோ என்ன கைத்தடிக்க பார்த்துட்டாங்க. இவன் பிரேக் அடிக்கிறான். பிரேக் அடிச்சோன்னா அவன் வந்து அடிச்சான். அவன் இவன் இப்படி அவன் இப்படிதான் நெத்து முட்டாடி நெத்து முட்டாடி அடிங்க.
யாரில் பிள்ளையா
அவனும் வெறி போல அந்த ரீப்பா வச்சிருக்கான் போல ஆட்டோவில் வந்தபடி. ஓ அவனு வெறி போல காலை பார்க்க தெரியுது. இல்லாட்டி அடிதான் அப்படி வாங்கி தெரிகிறான். அவ்வளோ காயம் சொல்லி சொல்லிடலாம். அடி நல்லா பிரமாதம் அடி அமைஞ்சிருக்கு. காட்டு எல்லாம் மனுக்கு பய ஏக்கத்தில் பயந்து பயந்துருப்பான். போஸ்டோக்கு அண்ணா போஸ்டோக்கு ஆட்டோ இப்படி வளைய ரெண்டு அடி என்ன அடின்னு தெரியும். சும்மா அடி.
ஆக்சிடெண்ட்டை பார்த்துருப்பீங்க என்ன?
உண்மையாக எங்களுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் இப்படி வீடியோ எடுத்துக்கொண்டு நினைக்க இது நடந்தது.
ம் எதேச்சியா போய்க்க எடுத்தது அதையும் தப்பா நினைக்காதீங்க. வீடியோ எடுத்துட்டேன் சும்மா ஒரு லைட்.
என்னன்னு சொல்றது, உண்மையா Accident வந்து எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது.
ஓ ம்
ஆனால் முடிஞ்சளவு அதை தவிருங்க.
ஓ
அதில் நாங்கள் கேட்டோம், யாரோ ஒரு ஆள் குடிச்சிருந்த இந்த மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்க.
ஆ
உண்மை போய் எங்களுக்கும் தெரியாது.
தெரியல.
அப்படி யாராவது உண்மையாக குடிச்சு போட்டு நீங்கள் மெட்டாக்கள் வாழ்க்கையை பாழாக்குற மாதிரி தான் போகும் என்ன.
ம் ஓ அந்த அந்த ஆட்டோட இதை பற்றி எப்படி இருக்குண்டு இப்போ ஆளுக்கு என்ன மாதிரி இருக்கும் என்ன?
அதனால இந்த சின்ன தப்புகளை செய்யுங்க. ம் அது அதில் ரத்தம் ரத்தம் எல்லாம் வெளியில காட்டியிருக்கு.
ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றின்னு போகிறான். ஆட்டோ நம்பர் பிளேட்லேருந்து கீழே டேஷ்போர்டு எல்லாம் ஃபுல்லாகவே ரத்தமாக தான் இருக்குது. அப்போ அந்த ஆட்டோக்காரருக்கு என்ன நிலைமையாக இருந்துக்கும்?
இப்போ என்னன்னு சொல்ற, இப்போ நீங்க ஒரு ஆள் வாழ்க்கையை அழிக்க அப்படி ஒரு ஆள் குடும்பங்களையும் அப்படி அழிக்கிற மாதிரி செயற்பாடு.
ம் ஓ ஒரு ஒரு குடும்பமே இல்லாமல் போன மாதிரி தானே.
நீங்க குடிச்சிங்களா வீட்டை படுத்துட்டு ஒழும்புங்க.
ம்
அதை விட்டுட்டு வானத்தை முறுக்குறது, ஸ்டைல் காட்டுறது, ஏன் நட்டாக்களை துளைக்கிறீங்க?
ம்
நட்டாக்களை துளைச்சி அவன் குடும்பத்தை துளைச்சி ஒருவேளை அவருக்கு ஏதாவது நடந்தா நீங்கள் பொ- பொறுப்பேற்பீங்களே.
ம் எதிர்பாரா நடந்தாலும் அதுக்கும் ஒரு இது இருக்கு தானே.
இப்போ எதிர்பாராத விபத்து நடக்கிறது வேற, குடிச்சு போட்டு கொண்டு போய் ஏத்துறது அது வேற தான்.
ம்
இப்போ எங்களுக்கும் வடிவா தெரியாது.
ம்
அப்படி நடந்திருந்தா அஹ், அது ப- படுபுல.
ம் படபுல.
ஓ சரி, இதை பற்றி நாங்கள் வடிவா கதைக்கல, எங்களுக்கும் விஷயம் வடிவா தெரியாது.
ஓகே வீரம் என்ன விஷயம்னு எங்களுக்கு தெரியாது. என்னவாம் இருக்கட்டும், நீங்களும் பார்த்து ஓடுங்க.
என்ன இருக்கட்டும். ம், சரி, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
இந்த வீடியோ ஒரு இதான இன்ட்ரெஸ்டாக வீடியோனா முடியும் நினைச்சா ஒரு துயரமான வீடியோவாக போச்சு என்ன.
சரி சரி, ஓகே, கட் பண்ணுங்க.